வணக்கம். நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு 27 நாமயோகங்களில் பிறந்தவர்களின் பலன்கள் விளக்கம். அப்ப முதல் நாமயோகம் வருது விஷகம்பம். விஷகம்பம் நாமயோகத்தில் பிறந்தவர்களின் பலன்கள் விளக்கம். பகைவரை வெல்பவன், காமவேட்கை மிக்கவன், தன் விருப்பப்படி நடப்பவன், நாற்கால் பிராணிகள் மிக்கவன், அங்கங்களில் ஓரளவு கூன் காணப்படும். இதுவே விஷகம்ப நாமயோகத்தில் பிறந்தவர்களின் பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க, அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.